ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ரெண்டாணியத்து கன்று மாடு பார்க்க போகிறோங்க. மாடு வந்து இன்றைக்கி காலையில் தானுங்க கன்று போட்டிருக்குது. பல் வந்து 6 பல்லுங்க. நல்ல பெருங்கூட்டான நல்ல ஓவர் சைஸான மாடு. அருமையான மடிச்சட்டுள்ள மாடுங்க. பாருங்க, பல் வந்து 6ங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான நல்ல ஜெர்சி மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா மடியாம்போர்ஸ்லாம் அருமையான மாடுங்க. கறவையெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. சீப்பாலே 7-8 லிட்டர் இருந்துச்சுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடு, அருமையான நல்லா ஜாதி மாடுங்க. கன்று வந்து இதுதானுங்க, காலங்கன்று பாருங்க. மாடு கறவை சுரப்பு நல்லா இருக்குது பாருங்க. கறக்கிறது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். காம்பு சுரப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. அருமையான மாடு, நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.